அடுக்கம் காப்புக்காடு பகுதியில் விற்பனைக்காக வைத்திருந்த ஒரு கிலோ கஞ்சா மற்றும் எழுபத்தி ஐந்து போதை மாத்திரைகள் பறிமுதல், ஆறு இளைஞர்கள் கைது. கண்டாச்சிபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காப்புக்காடு அருகே விற்பனைக்காக கஞ்சா பொட்டலங்கள் கைமாறுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் கண்டாச்சிபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் மூர்த்தி, உதவி ஆய்வாளர் காத்தமுத்து மற்றும் காவலர்கள் தலைமையில் இன்று மாலை மூன்று மணியளவில் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகே அடுக்கம் காப்புக்காடு அருகே போலீசார் மறைந்திருந்து நோட்டமிட்ட நிலையில் மழவந்தாங்கால் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான விக்னேஷ் என்பவர் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருக்க அங்கு நான்கு சக்கர வாகனத்தில் வந்து இறங்கிய நபர்கள் என மொத்தம் ஆறு பேரை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்து காரை சோதனை செய்தபோது காரில் விற்பனைக்காக வைத்திருந்த ஒரு கிலோ எடை கொண்ட கஞ்சா பாக்கெட்டுகள் மற்றும் எழுபத்தி ஐந்து போதை மாத்திரைகள் இருப்பதை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆறு பேரை பிடித்து விசாரணையில் ஈடுபட்ட போது விசாரணையில் மழவந்தாங்கால் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான விக்னேஷ் என்பதும், அதே பகுதியைச் சேர்ந்த இரு நாற்பது வயதான குமார் என்பதும், விக்கிரவாண்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான வில்லியம் என்பதும், ஆயந்தூர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பிளமிங், இருபத்தைந்து வயதான ஆகாஷ், இருபத்தி நான்கு வயதான மோகன்ராஜ் ஆகிய ஆறு நபர்கள் என தெரியவந்தது. ஆறு பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ஒரு கிலோ கஞ்சா பாக்கெட்டுகள், எழுபத்தைந்து போதை மாத்திரைகள் மற்றும் கார், இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.